அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நான் இங்கே இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, விரல் ரேகை பற்றி திருக்குரான் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத சொல்ல போகிறேன். அல்லாஹ் வந்து எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கான்னா, அவனது விரல் நுனிகளையும் சீரமைக்க ஆற்றலுடையோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு கை ரேகை வந்து இருக்குது அப்படின்றத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் வந்து குரானில் சொல்லியிருக்கான். அதை இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறாவது வருஷம், அதாவது ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் மனுஷனாலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கைரேகை இருக்குது அப்படின்றத இறைவன் வந்து மனுஷன் வந்து இப்போ சொல்கிறான். அப்போது ஆனால் இந்த தொழில்நுட்பம், எந்த தொழில்நுட்பமும் இல்லாத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மனுஷன் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து இறைவனுடைய வசனம் தான், இறைவனுடைய வாக்கு தான் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். விரல் ரேகை பார்த்தீங்கன்னா குழந்தை கர்ப்பமாக இருக்கும்போது, கர்ப்பத்தில் இருக்கும்போது நாலாவது மாசத்துல தான் வந்து நம்மளுக்கு கை ரேகை வந்து உருவாகுது. அது பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி விரல்கள் ஒன்று போல் மற்றொன்று இருக்க வாய்ப்பில்லை அப்படின்றத இப்போதான் மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான். அதை யூஸ் பண்ணி, இந்த தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி தான் மனுஷன் பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் அப்படின்ற சிஸ்டம் வந்திருக்கு. ரேஷன் கடைகளில் நம்மளோட கை ரேகையை பதிவு பண்ணி தான் நம்ம வந்து பொருட்கள் வாங்க முடியுது. அப்போ எல்லா மனுஷங்களுக்கும் ஒரே ரேகை இருந்ததுன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு ரேகையை வந்து விரல் நுனியில் இறைவன் வந்து உருவாக்கி இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்குல்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய கை ரேகையை வச்சு தான் என்ன செஞ்சுருக்காங்க, உருவாக்கி இருக்காங்க. அப்போது நிச்சயமாக இது இறைவனுடைய வசனம், இறைவனுடைய வாக்கு, இது உண்மையானது, இது மனுஷனால் சொல்ல முடியாது அப்படின்றத இது வந்து ப்ரூவ் பண்ணுது நம்மளுக்கு.
சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. என் பேர் ஷாஹிதா பானு, நான் பட்டாபிரத்துலேருந்து பேசுகிறேன். என்ன என்னோட தலைப்பு என்னன்னாக்கா, வேதனையை உண நோவி நோயினை உணரும் தோள்கள். அல்லாஹ் வந்து குரானில் என்ன சொல்லிக்கிறான்னாக்கா, தோள்களை கருகும் போதெல்லாம் வேதனையை சுவைப்பதற்கு அவர்களுக்கு வேறு தோள்கள் மாற்றப்படும் வந்து அல் குரானில் வந்து அல் நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு வசனத்தில் சொல்லிக்கிறான். என்ன சொல்லிக்கிறான், இப்போ இப்போ வந்து தீக்காயம், பெரிய தீக்காயம் பட்டுச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து ந வலி வந்து லைட்டாக வந்து அவங்களுக்கு வந்து மறைஞ்சிடும். அதுவே நம்மளுக்கு வந்து தீக்காயம் சின்னதாக பட்டிருந்ததுனாக்கா அந்த வேதனை வந்து நிறைய அதிகமாக தெரியும். அதான் இப்போ வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. என்னன்னாக்கா, நம்ம தோல் மேலே தோலில் கருகுனால தான் நம்மளுக்கு வந்து வலி நம்மளுக்கு தெரியுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அல்லாஹ் வந்து ஆயிரம் பதினாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிக்கிறார் குரானில். இது வந்து தெளிவான வந்து அல்லாஹ்வோட சான்றாக அமைந்துள்ளது. இது குரானில் வந்து அல்லாஹ் பதிச்சு வச்சுக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. என் பேர் வந்து உல்ஃபத். இந்த மலைகளை முளைகளாக நாட்டினோம். அல்லாஹ் வந்து சொல்றான் திருக்குரான்ல, இன்னும் இந்த பூமி அசையாம நிலையாக இருப்பதற்காக இதில் மலைகளை நாட்டினோம்னு திருக்குரான்ல இருபத்தி ஓராவது அத்தியாயத்துல முப்பத்தி ஓராவது வசனத்துல சொல்றான். இந்த பூமியை வந்து அல்லாஹ் வந்து மலைகள், இந்த பூமியில இருக்க மலைகளை அல்லாஹ் முளைகளாக நாட்டியிருக்கான். அது எதுக்குன்னா ஒரு பொருள் வந்து இன்னொரு பொருளை விட்டு பிரியாம இருக்கணுங்கிறதுக்காக. இந்த பூமி வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்குன்னு, ஆனால் அல்லாஹ் வந்து இந்த பூமியை வந்து பல அடுக்குல படைச்சிருக்கான். அது எதுக்குன்னா இந்த பூமியில வந்து வேகமாக சுற்றும் போது மேலடுக்கும் கீழடுக்கும் ஒரே வேகத்தில் சுத்தாது. அப்படி சுத்துச்சுன்னா இங்கே இருக்க கட்டிடங்கள் இடிஞ்சு விழுந்துரும், இங்கே இருக்க மனுஷங்கள்லாம் தூக்கி எறியப்படுவாங்க. அதுக்காக தான் அல்லாஹ் வந்து இந்த பூமியை வந்து பல அடுக்கில் படைச்சிருக்கா. அதில் இருக்க மலைகளை வந்து ரெண்டு அடுக்குக்குமே நடுவில் படைச்சிருக்கான். அது எதுக்குன்னா இந்த ரெண்டு அடுக்குலேயும் இருக்க ரெண்டு அடுக்குமே எதுவுமே ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. திருக்குரான்ல வந்து பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஆனால் அறிவியல்ல இது இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
துல்லாஹி பரக்காத்துக்கு. அல்லாஹ் வந்து தேனியை பற்றி ஒரு அத்தியாயத்தையே வந்து தன்னோட திருக்குரான்ல இறக்கியிருக்கான், அந்நகல்ன்ட்டு. தேனி வந்து நீ தேனிக்கு என்ன கட்டளை இடுறானா, நீ மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுபவற்றிலிருந்தும் கூடுகளை அமைத்துக்கொள், மலரிலிருந்தும் கனியிலிருந்தும் சாப்பிடுன்னு சொல்கிறான். நம்மளாம் என்ன நினைப்போம், தேனி வந்து அதோட க இதை வந்து தேனை வந்து பூவில இருந்து தான் எடுக்குதுன்னு நினைப்போம். ஆனால் வந்து அப்படி கிடையாது. அதோட சாப்பாடு உணவை மட்டும்தான் பூக்களிலிருந்தும் கனியிலிருந்தும் உணவாக எடுத்துக்கொண்டு அல்லாஹ் கட்டளையிடுறான். அதோட மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள் வந்து அதோட வயிறிலே இருக்கு. அதனால தான் பல்வேறு நிறங்களை கொண்ட பானங்கள் அதன் வயிறுகளிலிருந்து வெளிப்படுகின்றனன்னு சொல்கிறான். அதில் வந்து இனிப்பு, கசப்பு, புளிப்புன்ற மாற்றங்கள்லாம் உருவாகி தேனாக உருவாகுது. அதில் வந்து மனிதர்களுக்கு நோய் நிவாரணி இருக்குது. அதனால தான் அல்லாஹ் வந்து சிந்திக்க மாட்டீர்களா, உங்களுக்கு வந்து தன்னோட தி திருக்குரான்லேயே வந்து அல்லாஹ் வந்து அத்தாட்சிகளை நிறைய கொடுத்துருக்கான். அதை தான் சிந்தித்து செயல்படுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த நுண்ணோக்கியின் மூலம் இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. இது வந்து தேனை வந்து எடுத்துக்கொள்ளும் உயிரி கிடையாது, தேனை சுமந்து கொள்ளும் உயிரின்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் ஆபிஸ் மெலிஃபெரான்ட்டு அதுக்கு பேரும் வச்சாங்க. ஆனால் வந்து அல்லாஹ் வந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். அதனால தான் சிந்தித்து செயல்படுங்கள். சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுக்கு ஒவ்வொரு வசனங்களிலும் அத்தாட்சி இருக்கிறது.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒட்டகத்தை பற்றி அல்லாஹ் குரான்ல சிந்திக்க மாட்டீர்களா? அல் குரான்ல எண்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒட்டகத்தை பற்றி சிந்திக்குமாறு. ஏன்னா அது கப்பல் போன்ற தன்மை உடையவராக அல்லாஹ் வந்து அதை வந்து அமைச்சு கொண்டிருக்கிறான். ஏன்னா பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. ஆனால் ஒட்டகம் சர்வசாதாரணமாக உயிர் வாழ்வதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா எந்த அளவுக்கு எந்த உயிரினக்கும் இல்லாத தனித்தன்மைகளை அல்லாஹ் வந்து இந்த ஒட்டகத்திற்கு கொடுத்துகிறான் கொடுக்கிறான். பாலைவனத்தில் வந்து அதுக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து ஒட்டகம் நூறு லிட்டர் தண்ணீரை குடிக்கும். அது உடம்பில் உள்ள தண்ணீர் பையில் நூறு லிட்டர் தண்ணீரை சேமித்து வைத்து கொள்ளும். இரத்தத்தின் உடம்பில் உள்ள தண்ணீர் இல்லாவிட்டால் எந்த உயிரினுமே இறந்து செத்து போய்விடும். ஆனால் ஒட்டகம் வந்து நூறு லிட்டர் தண்ணீர் இருக்கும் வரை அந்த இரத்த குழாய்கள் செலுத்தும் போது அந்த இரத்த குழாய்கள் வந்து ஒவ்வொரு இரத்தத்தின் அணுவும் இரநூறு மடங்கு விரிவடைகிறது. அப்போ அந்த தண்ணீர் தீர் எத்தனை நாட்கள் தண்ணீர் இல்லாவிட்டாலும் இந்த ஒட்டகத்தால் அந்த நூறு லிட்டர் தண்ணீர் தண்ணீர் பையில் குறை குறையும் போது தான் அந்த ஒட்டகத்தில் வந்து இரத்தம் உறையாமல் இருக்கும். அந்த தண்ணீர் பையில் உள்ள இரத்தம் வந்து உறையாமல் அதால் பயணிக்க முடியும். அந்த இரத்தத்தில் உள்ள கொழுப்புகள் வந்து அந்த ஒட்டகத்தில் உள்ள கொழுப்புகளும் அதில் உள்ள ஹைட்ரஜனும் அந்த கொழுப்பில் உள்ள ஹைட்ரஜனும் அது சுவாசிக்கும் போது ஆக்சிஜனும் சேர்ந்து அந்த கொழுப்பு உறையும் போது அது தசைகளுக்கு தண்ணீரை செலுத்துகிறது. தண்ணீரை செலுத்தி அப்போ சாதாரண மணலை விட வெப்பத்தை விட பாலைவனத்தில் அதிக வெப்பம் உடையதாக இந்த ஒட்டகம் இருக்கு. பாலைவனத்தில் ஒட்டகம் வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த வெப்பத்தின் காரணமாக அல்லாஹ் வந்து இந்த ஒட்டகத்தை பாதுகாப்ப அதன் பாதங்களில் ரப்பர் போன்று சதையை செலுத்தப்படுகிறது. அப்போ பாலைவன கப்பலாக ஒட்டகத்தை அல்லாஹ் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல் குரான்ல அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.